என்னாச்சு நண்பா, நீ சோகமாக இருக்கியே, உனக்கு என்னாச்சு? மக்காலே, மனசே சரியில்லை கேட்டியா? இந்த ராமு போய் பயங்கர ஆளாக, அந்த பையனை கூட சேராத. அந்த பையன் எனக்கு எவ்வளவு துரோகம் பண்ணிருக்கான் தெரியுமா? ரூபா வாங்கிட்டும் தரல, அவனால பல பிரச்சனை. நிறைய பேர்கிட்ட என்னை பற்றி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கான். அவனை கூட எல்லாம் சேராத. என்ன, அவன் கள்ளன்லையும் பயங்கர கள்ளனாகும். அவனை கூட கான்டாக்டே வச்சிடாத. அவனை கூட எல்லாம் சேர்ந்தான்னா நீயும் தொலைஞ்சு போவ. ராமு பயங்கர ஆள், அவன்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நீ அவனை கூட மட்டும் சேராத, அவனை கூட சேர்ந்தேன்னா நீ தொலைஞ்ச. அவன் ஃப்ரெண்டு மாதிரி நடிச்சு உன்னை ஏமாத்துவான், பார்த்துக்கா. ஓ சரி நண்பா, நானே இனி அவன்கிட்ட பார்த்து பத்திரமா தான் இருக்கேன். அவன் பயங்கர ஆள் இல்ல. சரி நண்பா, நீ நல்ல வேளை இப்ப என்கிட்ட சொன்னது நல்லதா போச்சு. நான் இனி அவன்கிட்ட பேச மாட்டேன் நண்பா. டேய் நண்பா, எப்படிடா இருக்கே? என்னை பார்த்தும் பார்க்காம போற. நம்ம ஒரு காலத்துல எப்படிடா இருந்தோம், ஜாலியா சந்தோஷமா சிரிச்சு எவ்வளோ ஹாப்பியா இருந்தோம். இப்போ நீ என்ன கண்டுக்காம போற. ஏன் நண்பா இப்படி இருக்கிய? என்னெல்லாம் மறந்துட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நானும் அந்த பிரச்சனை எல்லாம் மறந்துட்டேன்டா. இனி நம்ம சேர்ந்து ஜாலியாக சந்தோஷமா இருக்கலாம்டா. அட பாவிகளா, என்னடா நடக்குது இங்க? ஒருத்தன் என்னடான்னா நீ அவன்கிட்ட பேசாத அப்படின்னு சொன்ன, அவனே பேச்சை கேட்டு நான் இவன்கிட்ட பேசாம இருந்தேன். இங்க என்ன நடக்குன்னே தெரியல. ஐயோ என்ன ஆச்சு புரிய மாட்டேங்குது. இவன் அவனை கெடுத்து கெடுத்து என்ன இல்லாம சொல்லி அந்த நானும் அதை கேட்டு நம்பி நான் அவன்கிட்ட பேசாம இருக்கேன். அந்த உலகத்துல என்ன நடக்குன்னே தெரியல. டேய் தம்பி, இப்ப பாத்தியாடா, அவன் அவனோட கஷ்டத்தை சொல்லி அவன்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா உங்ககிட்ட குறை சொல்லிட்டு இருந்தான். ஆனா இப்ப பாத்தியா, அவங்க ரெண்டு பேரும் இப்ப ஒற்றுமையா இருக்காங்க. அவன் அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா இருக்காங்க. நடுவுல போனது யாரு? நீ தான் போன. நடுவுல போயிட்டு இப்ப பாரு, நீ இப்ப தனியா நிக்க, அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காங்க. இதே தான்டா இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்குது. இங்க மட்டும் இல்ல, நிறைய இடங்கள்ல இதான் நடந்துட்டு இருக்கு. நீ ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க, யாராவது உன்னிட்ட வந்துட்டு அவன் அப்படி பண்ணான் இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு உன்னிட்ட வந்துட்டு அவன்கிட்ட பேசாத அப்படி இந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா நீ ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க, தீர விசாரிக்கணும். அவன் சொன்னது உண்மையா, ஏதாவது தப்பா இருக்கா நல்லது இருக்கான்னு சொல்லிட்டு நீ தீர விசாரிச்சு அதுல நீ கண்டுபிடிச்சுதான் நீ வந்துட்டு அடுத்து அவன்கிட்ட பேசணுமா வேண்டாமான்னு யோசிக்கணும். அவன் பேசாம இருக்கேன்னு நானும் பேசக்கூடாது அப்படின்னு நீ இருந்தேன்னா இந்த உலகத்துல என்ன நடக்குன்னா வேற ஒண்ணும் இல்லை. அவங்க ஒரு காலம் வரும்போது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல ஒண்ணு சேருவாங்க. அப்போ நீ தனியா நிப்ப. அப்போ என்னன்னா அந்த நேரம் நீ பேச போயாச்சுன்னா என்ன தெரியுமா வரும்? ஐயோ அவனை பாரு, அவன் அவன்கிட்ட எந்த சண்டை பிடிச்சிட்டு அவன் ஒதுங்கிறிய, இப்போ என்கிட்ட பேசுற கிடையாது, அவன் உன்னை பற்றி என்னெல்லாம் சொல்லி தந்தான்னு சொல்லிட்டு மாறி மாறி அவங்களுக்குள்ளதான் பேச்சு நடக்கும். அதனால ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க, இந்த உலகத்துல வந்துட்டு யாரையுமே வெறுக்காத. நிறைய அன்புகள் உன்கிட்ட தேடி வர நிறைய உறவுகள் இருப்பாங்க. அந்த உறவுகளையும் வெறுக்காத, நிறைய நட்புகளையும் வெறுக்காத. ஒருத்தர் வந்துட்டு ஐயோ அவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட உன்னை பற்றி சொல்லி தந்தான்னா நீ நல்லா விசாரிச்சு அதுக்கு பிறகு நீ வந்துட்டு முடிவெடு. முடிவெடுக்காம அவன் அப்படி சொன்னான், அப்ப இவன் பயங்கர ஆள், இவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் ஒதுங்கியிருப்பான். அப்படி ஒதுங்கியிருக்கனால.